இன்றைய தியானம். என் கன்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். நீர் கேளாதவர் போல மௌனமாயிராதேயும். நீர் மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன். சங்கீதம் இருபத்தி எட்டு ஒன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது இந்த சங்கீதத்துல என் கன்மலையாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அடுத்து நீர் கேளாதவர் போல் மௌனமாயிராதேயும்னு சொல்றாரு. நீர் மௌனமாய் இருந்தா நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன்னு மனம் திறந்து கர்த்தர்ட்ட பேசுறார். இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு துக்கம், துயரம், வேதனை, வியாதி, பலவீனம், கடன் பிரச்சனை, பிசாசின் தொல்லை, போராட்டம், குடும்ப போராட்டம், இதன் மத்தியில் நம்ம கடந்து போகும்போது நாமும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் இந்த சங்கீதக்காரனாகிய தாவீதை போல வார்த்தைகளை நம்முடைய ஜெபத்தில் பயன்படுத்தி இருக்கலாம். என் கன்மலையாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீர் கேளாதவர் போல மௌனமாய் இராதேயும், நீர் மௌனமாய் இருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம கூப்பிடும் பொழுது அவர் கேட்கணும்னு தான் நம்ம விரும்புவோம். கேளாதவர் போல மௌனமா இருந்துராதீங்கப்பா, நீங்க மௌனமா இருந்தா நான் குழியில இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன். எத்தனையோ முறை எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த வேர்ட்ஸையே ஜெபத்துல கர்த்தரிடத்துல தெரிவிச்சிருக்கலாம். ஆனாலும் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்றாரு, என் கன்மலையாகிய கர்த்தாவை உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்னு தாவீது போல கூப்பிட்டா நிச்சயமா அவர் நம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பார். சங்கீதம் மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனத்திலே தாவீது எழுதுகிறார், நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். செவி கொடுத்தார். கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த ஒரு நம்பிக்கையோடு நிச்சயத்தோடு அவரை நோக்கி கூப்பிடணும். நான் கூப்பிடுவேன், அவர் பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுப்பார். இங்க தாவீது சொல்ற கொடுத்தார். அஞ்சாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்திலும் தாவீது எழுதுகிறார், நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். கேட்டார்னு சொல்றாரு, கேட்டருள்னு சொல்றாரு. ஒரு ஒரு ஆபத்துலையும் ஒரு ஒரு இக்கட்டுலையும் தாவீது கிட்ட நம்ம கற்றுக்கொள்ளலாம் பிரியமானவர்களே, எப்படி ஜெபிக்கணும்னு. நூற்றி ஐம்பது சங்கீதங்களை சோர்ந்து போகிற வேளையில படிங்க பிரியமானவர்களே. அதுல அநேக சங்கீதங்கள் தாவீது எழுதினது. பிறகு ஆசாப் எழுதியிருக்கிறாரு. அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, கோராகின் புத்திரர் பாடியிருக்கிறாங்க சங்கீதத்துல. ஆரோகண சங்கீதங்கள் இருக்கு, மோசேயின் ஜெபமாகிய சங்கீதம் இருக்கு. இப்படி அநேக சங்கீதங்களை நம்ம வாசிக்கலாம். அதுல குறிப்பா தாவீது எழுதினதான ஒரு ஒரு சங்கீதமும் நம்ம பிராக்டிக்கல் லைஃப்ல நம்ம கடந்து போகிற பாதையில அதை அப்ளை பண்ணலாம் பிரியமானவர்களே. இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்திலும் தாவீது எழுதுகிறார், என் தேவனே, நான் பகலிலே கூப்பிடுகிறேன், உத்தரவு கொடீர்.
இரவிலே கூப்பிடுகிறேன், எனக்கு அமைதல் இல்லை. நம்ம எப்போ கூப்பிட்டாலும் அவர் நமக்கு பதில் கொடுப்பார்ன்ற நிச்சயம் மட்டும் நமக்கு இருக்கணும். ஏன்பா எனக்கு மௌனமாக இருக்கிறீங்க, பதில் கொடுக்காம இருக்கிறீங்க? நீங்கள் மௌனமாக இருந்தீங்கன்னா நான் குழியில் இறங்குகிறவங்களுக்கு ஒப்பாயிடுவேன். மௌனமாக மட்டும் இருக்காதீங்க. எழுபத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலும் ஆசாப் எழுதும் பொழுது, நான் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன், என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். நம்ம கூப்பிட்டா நமக்கு செவி கொடுப்பார், கொடாமல் இருக்க மாட்டார். நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலும் கெபியில் இருக்கும்போது பண்ணின விண்ணப்பமாகிய சங்கீதம்னு இந்த தலைப்புல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன், கூப்பிட்டேன், கூப்பிடுகிறேன், கூப்பிடுவேன். நீங்க என்ன காலத்துல ஜெபிச்சாலும் உங்க சத்தத்தை அவர் கேட்டார்னு நீங்க நன்றி சொல்லலாம், கேட்பார்னு ஸ்தோத்திரம் பண்ணலாம். அவர் நிச்சயமா என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்பார், எனக்கு உத்தரவு கொடுப்பார், எனக்கு பதில் கொடுப்பார் என்ற நிச்சயத்தோடு கர்த்தரை நீங்க மகிமைப்படுத்துங்க. ஏன்னா தாவீதுக்கு ஒண்ணு தெரியும், என் கண்மலையாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுவேன். அப்போ நாம இந்த கண்மலையாகிய கிறிஸ்து இயேசுவின் இடத்துல வந்து அவரை நோக்கி கூப்பிடணும் பிரியமானவர்களே. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலேயும் கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கண்மலையாய் இருக்கிறார். நம்ம கூப்பிடுறவர் அவர் நித்திய கண்மலை, நம்ம வந்தடையத்தக்க கண்மலை. பதினெட்டாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்திலே தாவீது யூஸ் பண்ற வேர்ட்ஸை பாருங்க. கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பி இருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். என் கண்மலை கர்த்தர் என் கண்மலை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த கண்மலையாகிய கிறிஸ்துவின் இடத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணணும், அவரை துதிக்கணும், அவரை ஆராதிக்கணும், அவருடைய சமூகத்துல அவருடைய விண்ணப்பங்களை தெரிவிக்கணும் பிரியமானவர்களே. நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்திலும் தாவீது சொல்கிறார், நான் என் கண்மலையாகிய தேவனை நோக்கி ஏன் என்னை மறந்தீர், சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் என் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, துக்கத்தோடு இருக்கிறீங்களா? நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல இன்னைக்கு நீங்க கூப்பிடுங்க, கண்மலையாகிய கிறிஸ்து உங்களுக்கு பதில் தருவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் இருபத்தி எட்டு ஒன்றாம் வசனத்திலே தாவீது சொன்ன வார்த்தையின்படி, என் கண்மலையாகிய கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் கேளாதவர் போல மௌனமாய் இராதேயும், நீர் மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன் என்று சொல்லி, ஆண்டவரே என்னோடு சேர்ந்து யார் யார் ஜெபிக்கிறார்களோ அவருடைய சத்தத்தை கேளுமப்பா, அவர்களுக்கு பதில் கொடும் ஆண்டவரே, பதில் தாரும் அப்பா. ஜெபத்துக்கு பதில் தருகிற தேவனே, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் பதில் கொடுத்து அவர்கள் துக்கங்களை, அவருடைய துயரங்களை, அவருடைய வேதனைகளை கர்த்தர் அவர்களை விட்டு எடுத்து போடும். கர்த்தராகிய யெகோவா என் நித்திய கன்மலையாய் இருக்கிறார்னு சொல்றாங்கல்ல, நீங்க அவர்களுக்கு வந்தடையத்தக்க கன்மலையாய் இருந்து அவர்களை தீங்குக்கு, நாசமோசங்களுக்கு, பொல்லாப்புக்கு விலக்கி காத்துக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.